Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலும் இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேக திருமணமான பிள்ளைகள் நம்மளுடைய திருச்சபையிலும் திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகாது மனமுறிவு. என் அன்பு தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, உங்களை ஒன்றாக இணைத்தவர் அவரே, மனமுறிவை நான் வெறுக்கிறேன் என்று மலாக்கி நாளிலே சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஒருவேளை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளாக புரிந்து கொண்டு நடக்கத்தக்கதாக ஒரு உணர்வு வேண்டும். அது மட்டுமல்ல, விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை வேண்டும். கணவர்தானே மனைவிதானே என்று அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும் பொழுது கண்டிப்பாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வராது. என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு நிமிஷம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தகப்பனே ஏசப்பா, எத்தனையோ பிள்ளைகள் திருமணமாகி ரெண்டு மாதம் மூன்று மாதம் கூட ஆகவில்லை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாதபடி இன்றைக்கு மனமுறிவுக்கு நிற்கிறார்களப்பா. அவருடைய உள்ளங்களை ஒன்று சேருங்கப்பா. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த உணர்வை நீர் அவர்களுக்கு தர வேண்டுமா இப்படி பாத்தில் ஒப்பு கொடுக்குறான்ப்பா. இதோ மனமுறிவு செய்தவர்களும் கூட, கணவனை விட்டு பிரிந்தவர்களும் கூட இணைந்து வாழ ஆண்டவரே நீர் கிருபை செய்யுங்க. உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.